இன்னும் சத்தமாக பேசுமா பாஸ்? தமிழில் சொன்னால் வேறு மாதிரி இருக்கு பாஸ். சத்தமாக பேசலாமா? ரொம்ப கத்த முடியாது பாஸ், அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டீங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பாரத பிரதமர் உன்னத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்திருக்கின்றோம். ஒரு சிறந்த தலைவர், பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருப்பவர், உலகளாவிய அளவிலே இந்திய தேசத்தை முதன்மை இடத்துக்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அளவுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று உறுதிமொழி ஏற்று அமர்ந்திருக்கிறோம்.
திமுகவோட முப்பெரு விழா இன்றைக்கு கரூர்ல நடைபெறுது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விழா நடக்குதுன்னு பார்க்குறது
இல்ல அவங்க அடுத்த வருஷமும் திமுக ஆட்சி கண்டினியூவா அமையும் அப்படிங்கிறாங்க.
எல்லாரோட நினைப்பு அப்படிதான் இருக்கும். அவங்க நினைக்கிற அவங்க நினைப்பு நாங்கள் வருவோம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
உங்களது கூட்டணி எப்படி சென்று கொண்டிருக்கிறது?
கூட்டணி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முன்னணி தலைவர்கள் அமர்ந்து பேசியிருக்கார்கள். நேற்று ஒரு அமர்ந்து இருந்தது, சிந்தனை கூட்டம் ஒன்று நடந்தது. Brainstorming session also was there. So இது ஒரு சிறந்த ஒரு நேர்கொண்ட ஒரு பார்வையில் சென்று கொண்டிருக்கு என்று சொல்லலாம்.
இப்ப நேத்து எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களை பார்த்து பேசியிருக்காரு. நீங்க ஏன்னா அவர் டெல்லி பயணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நான் டெல்லி வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கு.
மரியாதை நிமித்தமாக சந்தித்திருப்பார். அல்லது அது மட்டுமல்லாமல் 2020 தேர்தலை பற்றி கூட அவர் சொல்லியிருக்கலாம். அது எனக்கு தெரியாது இல்லையா?
இப்ப இந்த கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறிக்காங்க. மீண்டும் அவர் கொண்டு வருவதற்கு ஒரு பக்கம் முயற்சி நடைபெற்றிருக்குது. ஆனா அவங்க நிறைய கண்டிஷன் போடுறாங்க. எப்படி மாநில தலைவர் மீது குற்றம் சாட்டி தான் போடுறாங்க.
இல்லை, முதலாவது ஒரு கூட்டணி அமைவது இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள் அமைந்துவிடும் என்று நம்பிக்கையாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா யார் யார் வந்து எந்த காரணத்திற்காக அவர்கள் மனதிலே என்ன ஒரு இன்னல்கள் இருக்கிறதோ அதை களைவதற்காகத்தான் அனைவரும் இருக்கிறார்கள். நிச்சயமாக நம் முன்னோடிகள் அமித்ஷா அவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, மற்ற கூட்டணியில் இருப்பவர் அனைவரும் சரி, ஒற்றுமையாக செயல்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களும் வந்து அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்ப நீங்க டெல்லியில அமித்ஷா பார்த்தபோது என்ன பேசி?
நான் வந்து அமித்ஷா அவர்களை பார்த்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரியாதை நிமித்தமாக இயக்கத்தில் இணைந்த பிறகு அவரை பார்க்கின்ற வாய்ப்பு சில நிகழ்வுகளை பார்த்துருக்கேன். ஆனால் நேரடியாக அமர்ந்து பேசி என்னை பற்றியும் சரி, நாங்கள் இணைந்தது பற்றியும் சரி, எதற்காக இணைந்தோம், எப்படி செயல்படுவோம் என்பதை அவற்றை உணர்த்தினார்.
உங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கவங்களுக்கு துணைத் தலைவர் உள்ளிட்ட பதவி இதுல வந்து வழங்கப்பட்டது. இப்ப சரத்குமார் அவர்கள் விஜயதாரணி உள்ளிட்டோருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படல விஜயதாரணி பலமுறை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இது எப்படி இருக்கு?
நான் வந்து நல்ல பொறுப்பாக செயல்பட்டு இருக்கேன். பொறுப்பாக செயல்படுவதுதான் முக்கியம். அதாவது நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி வந்து இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்ட பிறகும் சரி, அதுக்கு முன்பும் சரி, மக்கள் சேவையில் ஈடுபட்டிருந்தார். அந்த மக்கள் சேவையில் தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பதவிக்காக நான் வந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கல. பதவி என்பது ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வை தரதான் போகிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதே சமயத்தில் மக்கள் சேவை செய்வதற்காக நான் வந்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது பொதுநல சேவையின் அடுத்த கட்டம் வந்து அரசியல். The extension of social service is பாலிடிக்ஸ்னு பல முறை நான் சொல்லியிருக்கேன். அதனால் மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், அவங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அதனால் பதவி அது வரும்போது வரட்டும், ஆனால் என்னை பொறுத்தவரை உண்மையாக உழைக்க வேண்டும், உறுதியாக உழைக்க வேண்டும் என்று தான் இந்த இயக்கத்தில் இருக்கேன்.
இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நல்ல இம்பாக்ட் இந்த இந்தியா முழுவதும் பிஜேபிக்கு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக 100% ஏற்படுத்தும். அதுக்கான விரிவு, அதை பற்றி பேசுவது இனி வரும் நாட்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதை பற்றி நான் தொடர்ந்து சொல்ல இருக்கின்றேன். காரணம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 350 பொருள்களுக்கு கிட்டத்தட்ட வந்து வரி குறைப்பு, எல்லாமே வரி குறைந்தது, எது எதுக்கு குறைந்தது என்பதை எடுத்துக்காட்டினால் மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா அதை பற்றி உண்மையிலே நான் சொல்ல வருத்தப்படுற எந்த ஊடகமும் அதை பெருசாகவே சொல்லலை, டிபேட்டுக்கே எடுத்துக்கல. நீங்களும் அதை டிபேட்டுக்கு எடுத்து எந்தெந்த பொருள் குறைந்திருக்கு, இப்போ இன்சூரன்ஸ் நீ கொடுக்குறோம், அது 0% ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ லக்ஸுரி காசுக்கு மட்டும்தான் 40%. ஸோ லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்கு தான் அவங்க வந்து வரியை விதித்திருக்கிறார்கள் ஒழிய இந்த 4 வரி இப்போ வந்து ரெண்டாக கொண்டு வந்துட்டு 5% 18% கொண்டு வந்துட்டாங்க. சில பொருள்களுக்கு 0% கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படுற ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி சொல்கிறேன், அன்பு சகோதரர் அனைவரும் இதை வந்து நீங்கள் ஊடகத்தில் சொல்லுங்கள், என்னென்ன அனுகூலம் கிடைத்திருக்கு அப்படின்னு நீங்களாகவே இப்போ நிறையா வந்து ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோ போடுறீங்க, ரீல் போடுறீங்க, இதையும் போடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப விஜய் அவர்கள் தமிழக அரசை எப்படி விமர்சிக்கிறாரோ அதே அளவு அதை விட மேல்படியாக மத்திய அரசை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு.
அவர் எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். கொள்கை கோட்பாடுகள் இல்லாமல் எதிர்ப்பு அரசியல் மட்டும் அவரை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கார். இது வரைக்கும் எந்த ஒரு கொள்கையோ நான் எதை செய்வேன், ஏன்னா நான் நெசவாளருக்கு நன்மை செய்வேன், விவசாயிகள் நன்மை செய்வேன், மக்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்கிறார். ஓகே, என்ன செய்ய போகிறாரு? புதுமையாக புதிதாக எந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறார் என்று தெளிவு இன்றும் வரவில்லை.
ஆனால் நிச்சயமாக ஆட்சி அமைப்பும் சொல்றாங்களே அவங்க.
எல்லாரும் தான் சொல்லுவாங்க, அவரும் சொல்லலாம், சொல்கிறதுக்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குல்ல. ஆட்சி அமைப்பான அவர் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
சார், வீக்கெண்ட் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே சார்.
வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்கிறீங்களா? வீக்கெண்ட் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறேன் என்ன சொன்னீங்க?
Weekend politics.
ஓ, வீக்கெண்டு நினச்சி நான். வீக்கெண்டு பாலிடிக்ஸுன்றது அது வித்தியாசமாக பாலிடிக்ஸ் பண்ண அவர் நினைக்கிறார். என்ன யுக்தி அவர் பயன்படுத்துகிறார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்கிறார். அது என்று எப்படி கொண்டு செல்ல போகிறார்? என்னென்னா மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு என்ன கொள்கை, அதான் சொன்ன மறுபடியும் நாங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறோம், மக்களுக்கு வந்து எது வந்து தவறாக நடந்து கொண்டிருக்கிறது சிறப்பாக சொல்லணும். இப்போ நீட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்குறாங்க, இவங்க எதுக்குறாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதுக்குறாங்கன்னு இவங்க எதுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே பார்த்தா நீங்கள் வந்து playing second fiddle to DMK மாதிரி தான் தெரியுது.
சார், அதே மாதிரி இன்னைக்கு மோடி பிறந்த நாள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய தலைவரோட பிறந்த நாள், அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
இல்லை, நான் வந்து பெரியாரை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் என் மனசில் வரல. நான் வந்து பெரியார் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து சிறப்பாக வந்து அவர் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திய அது எல்லாரும் புரிந்தது தான். அந்த புரட்சியை வந்து ஏற்றுக்கொள்கிற நிலை அண்ணா இருக்காங்களா அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
சார், இந்த நாட்டாமை குடும்பம் சொல்லிட்டு ஒரு பெயர்ல நீங்க வந்து தொடர்ச்சி அந்த நலத்திட்டங்களை கொடுத்துட்டு வரீங்க, அதற்கான ரீசன்?
இல்லை, நாட்டாமை குடும்பத்தார் இன்றைக்கி நான் பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாட்டாமை குடும்பத்தார்னா பதவிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நாட்டாமை குடும்பத்தார். ஏன்னா அவங்க இந்த பொறுப்பு இல்லைல்ல. இப்போ மாநில துணைத் தலைவராக சுந்தர் வந்திருக்கார், நான் சொல்ல முடியுது, I can address as vice president of the பார்ட்டின்னு. இங்கே இருக்க பல முன்னோடிகளுக்கு வந்து அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து சிபாரிசு சென்று விட்டது. யார் யார் எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள், தீவிரமாக எப்படி உழைத்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட இருக்கின்றோம். அவங்களும் அதுக்கு ஏற்ற பதவிகள் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த பதவி இல்லாட்டி அவங்களை வந்து பெரிய பெரிய பொறுப்பில் இருந்தவங்க எல்லாரும் முடிக்கல பதில பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கனால அந்த பொறுப்புக்கு அவர்களுக்கு இங்கே இருக்கின்ற பொறுப்பை வந்து நிச்சயமாக சிறப்பாக அமையும் என்ற அடிப்படையில் பயணிப்பதால் இவங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணும், நம்மெல்லாம் ஒன்றா உழைக்கணும் அப்படின்றதுக்காக நாட்டாமை குடும்பத்தான் சொல்கிறேன்.
சரி, விஜய்க்கு சேர்ந்த கூட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த விஜய்க்கு சேர்ந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்கும் கூட்டம் 96ல் நான் கூட்டம் பார்த்துருக்கேன். அப்போ சோஷியல் மீடியா கிடையாது, ஊடகங்கள் கிடையாது. 96ல் வந்த கூட்டத்தை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இனிமேல் வந்து உங்களுக்கு வேணால் தெரிவிக்கிறேன். என்கிட்ட இருக்கிற வந்து சில காணொலி காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு போட்டு காண்பிக்க தயாராக இருக்கின்றேன். மதுரையில் நான் கூட்டிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம். இதெல்லாம் கூட்டத்தை நான் வந்து காட்டி நான் பெருமைப்பட வேண்டும் எண்ணவில்லை. நானும் வந்து 1996ஆம் ஆண்டு வந்து அரசியலுக்கு வரும்போது சூரிய வம்சம் என்ற மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்து விட்டு நாட்டாமை என்று ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்து தான் நான் வந்தேன். நான் ரிட்டையர் ஆன பிறகு அரசியலுக்கு வரல. நானும் வந்து உச்ச நடிகராக இருக்கும்போது தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அதில் என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டங்கள் நான் நிறைய கூட்டங்கள் பார்த்துட்டேன். நிறைய பேருக்கு கூட்டம் வந்திருக்கு. ஒரு ஒரு பிரபலம் என்றால் கூட்டம் வரத்தான் செய்யும். அது எப்படி உங்கள் கொள்கையின் அடிப்படையில் ஈர்க்கப்பட்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுகிற நம்பிக்கை வரும்போது தான் நீங்கள் ஆட்சி பீடத்தில் அமர முடியும்.
சார், இந்த வாக்கு திருட்டுன்றது நடக்குது.
சார்
வாக்கு திருடு பதவி விலகுன்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னிச்சு காங்கிரஸ் தொடர்ந்து பேரணி.
இது காங்கிரஸுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. எதை பாட திருட்டு திருட்டுன்றாங்க, அதே அவங்களால நிரூபிக்கவே முடியல. அந்த மாதிரி நடக்கவே இல்லைன்னு வந்து கிளியராக சொல்லிட்டாங்க. அதனால் இது திருப்பி திருப்பி இதை பற்றி சாரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
சார் ஆனால் மோடி அவர்களோட தாயை பத்தி ஏஐ போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பீகார்.
அது வந்து எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்கிறார்கள் நீங்கள் பார்க்கணும். ராகுல் காந்திக்கெல்லாம் வேறு எதுவுமே கிடைக்கல. பாரத பிரதமரை பற்றி இழிவுபடுத்துவதென்று ஒரு அரசியலா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்கள் அவர்கள் மக்கள்லாம் சிந்திச்சு பாருங்கள். ஒரு தலைவர் இப்படி அச்சீவ் பண்ண தலைவர் என்னதான் இருந்தாலும் சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒருத்தர் வெற்றி பெறுகிறான்னா நான் பெருமை கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு கீழ்த்தரமான அரசியல் பண்ணுறதுலாம் ஒரு அரசியலாக நான் கேட்குறேன். ராகுல் காந்தி கேட்குறேன்.
பீகார்ல பாஜகவோட வெற்றி வாய்ப்பு
100% வெற்றி பெறுவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. பீகாரில் மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்.
சார். அதே மாதிரி இப்போ டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே வந்து ஒரு பட்டியல் தலைவர் தாக்கப்படுறாரு. ஆனால் அவர் மேலேயே இப்போ கூண்டாஸ் போட்டிருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தின்றவங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து எப்படி கூண்டாஸ் போட்டாங்க, எதுக்காக போட்டாங்கன்றது நான் வந்து இன்னும் தெளிவாக எனக்கு தெரியல. தெரிஞ்ச பிறகு கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசுகிறேன் உங்களுக்கு. ஏன்னா சமூக நீதியை பற்றி பேசுகிறவங்களும் வேங்க வயலுக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. ஏன்னா நிறையா பேசுகிறான், நீ ஃபுல்லாக நிறையா பேசுகிறான். நீ பாரத பிரதமர் சிறந்த செயல்களை பேசுவதற்காக நான் வந்திருக்கேன். நிச்சயமாக அவங்கள வந்து அடிக்கடி இனிமேல் சந்திப்பேன். சந்திக்காதவர்கள் போல் நான் இருக்க மாட்டேன். நான் வந்து கண்ணாடி பஸ்ஸு கண்ணாடிலாம் மூடிட்டு போகிறவன் நான் இல்லை. நீங்கள் எப்போ பதில் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிற காத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஊழியன், உங்களுக்காக உழைப்பேன்.
உங்க சுற்றுப்பயணம் ஆரம்பிக்குது சார்?
என் சுற்றுப்பயணம் விரைவில் நிச்சயமாக வந்து தலைமையிலேருந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. என் சுற்றுப்பயணம் எப்படி இருக்க வேண்டும், எதை பற்றி நான் முன்னிறுத்த வேண்டும், இந்த திட்டங்களை வகுத்து விட்டு போருக்கு தயாராகிவிட்டு போருக்கு செல்ல வேண்டும். Thank you boss, thank you boss. எல்லாம் உணவு அருந்தி விட்டு செல்லலாம் தயவு செய்து. ஓகே பாஸ், சந்திப்போம் சந்திப்போம். Thank you boss. நம்ம நல்லா கவர் பண்ணுங்க பாஸ். ஏன்னா உதவி பெரிய விஷயம். ஏன்னா இந்த திட்டம் வந்து ஒரு பெரிய அடையணும்.